ஏமாளி காகமும் தந்திரமுள்ள நரியும். கதை பாத்திரங்கள்: நரி, காகம், பாட்டி. ஒரு பெரிய மரத்தில் ஒரு காகம் தன் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் அது தாமதமாக எழுந்ததால், தன் நண்பர்களுடன் உணவு தேடச் செல்ல முடியவில்லை. பசியுடன் அது கிராமம் முழுவதும் பறந்தபோது, ஒரு வயதான பாட்டி வடை சுட்டுக் கொண்டிருப்பதை பார்த்தது. வடையின் வாசனையால் காகத்தின் வாய் இன்பம் அடைந்தது. பாட்டி பின்னால் சென்றபோது, அந்த சந்தர்ப்பத்தில் அது ஒரு வடையை திருடி தன் அலகில் பிடித்து மரத்தின் மேல் பறந்து சென்றது. ஒரு வஞ்சக நரி அங்கே பசியுடன் வந்தது. காகம் வடையை ஏந்தி இருப்பதை பார்த்ததும், அதை பெற வேண்டி காகத்தை ஏமாற்ற திட்டமிட்டது. காகமே நீ கருப்பாக இருந்தாலும் உன் சிறகு மினுக்கிறது! உன் குரல் குயில் காட்டிலும் இனிமை! உன் அழகை வர்ணிக்க வார்த்தை போதாது! அது காகத்தின் அழகை, கருமை நிறத்தை, அலகை புகழ்ந்து பேசத் தொடங்கியது. காகம் அவ்வளவு புகழ்ச்சியைக் கேட்டு மகிழ்ந்து தன் குரலைக் காட்டும் எண்ணத்தில் கா எனக் கத்த வடையை கீழே விட்டது.
உடனே நரி வடையை கவ்விக்கொண்டு அங்கிருந்து ஓடிப்போனது. காகம் ஏமாந்து போனதை எண்ணி கண்ணீர் விட்டது.
கதையிலிருந்து அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது, புகழ்ந்து பேசினால் மயங்கிவிடக்கூடாது என்றும், நரியைப் போல் வஞ்சக எண்ணத்தோடு யாரையும் ஏமாற்றாமலும் இருக்க வேண்டும்.